அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் daily current affairs ten question தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம ஒன்பதாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். சரிங்களா? சரிங்க. இப்போது லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னா, இந்திராவதி நடவடிக்கை என்பது எந்த நாடுடன் தொடர்புடையது? ஸோ இந்திராவதி நடவடிக்கை அப்படின்றது எந்த நாடுடன் தொடர்புடையது அப்படின்றத நம்ம லாஸ்ட்டாக கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹைத்தி நாடு. ஓகேங்களா? ஸோ ஹைத்தி நாடாக கூட வந்து தொடர்புடையது தான். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்கிறதுக்காக வெளியேற்றத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த நம்ம இந்திய கவர்மெண்டோட நடவடிக்கை தான் இந்த இந்திராவதி நடவடிக்கை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அதிபர் ஜோன்ஸ் மோய்ட் அப்படின்றவர் என்ன பண்ணுவார், படுகொலை செய்யப்பட்டிருப்பார். அதனால் அங்கே கலவரங்கள் உருவாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அங்கே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தேர்தலும் வந்து நடைபெறவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் அங்கே இருக்கிற இந்தியர்களை பத்திரமா மீட்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்திராவதி நடவடிக்கை வந்து ஏற்படுத்தாங்க. அப்போ இந்திராவதி நடவடிக்கை அப்படின்றது ஹைத்தி நாட்டாக கூட தொடர்புடையது. அப்படியே வாங்க இதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். சூடான். ஸோ சூடான்லேருந்து இந்தியர்களை மீட்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் காவேரி. ஓகேங்களா? ஸோ ஆப்ரேஷன் காவேரி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சூடான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ காவேரி சூடாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ காவேரினா சூடான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க இஸ்ரேல். ஓகேங்களா? ஸோ இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ஏரியா என்ன ஆச்சுங்க, ஸோ பிரச்சனை புத்தி போ போயிருந்தது இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் அஜய். ஓகேங்களா? அப்போ இஸ்ரேல் அஜய். ஓகேங்களா? அஜய்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் வந்து இந்தியர்களை மீட்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க உக்ரைன். ஸோ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு இடையே போர் நடக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் கங்கா. ஓகேங்களா? அப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஞாபகம் வச்சுங்க. நாலுமே ரொம்ப முக்கியம். இந்திராவதி நடவடிக்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹைத்தி நாட்டா கூட தொடர்புடையது. ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸில் ஃபஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஒரு டெஸ்ட் போல நீங்கள் அட்டன் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழை இழை நார் கொண்டு கட்டப்படும் துணி உருவாக்கியுள்ள மாநிலம் எது? பாருங்க, கட்டு போடுற துணி. ஓகேங்களா? ஸோ அந்த அடிபட்டெல்லாம் கட்டு போடுறாங்க இல்லையா, அந்த கட்டு போடுற துணியை என்ன பண்ணுறாங்க, வாழை இழை நார் கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க, தயாரிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிட்டோசான் மற்றும் குவார்கம் அப்படின்ற ரெண்டு பசைகளை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, உருவாயிருக்காங்க. ஸோ இது வந்து எந்த மாநிலம் உருவாயிருக்கு அப்படின்னா அசாம் தாங்க. ஏ தான் இதுக்கான ஆன்சர். யாரெல்லாம் அசாம் கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிச்சிருக்கீங்க. ஸோ அசாம் மாநிலம் தான் வந்து இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு அடி உயரம் கொண்ட, ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த உயரம் கேட்கலாம். இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு அடி உயரம் கொண்ட நோக்டிஸ் எரிமலை, என்ன எரிமலைங்க, நோக்டிஸ் எரிமலை எந்த கிரகத்தில் கண்டறியப்பட்டது? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ எந்த கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம். ஓகேங்களா? ஸோ செவ்வாய் கிரகத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அகலம். பாருங்க, அகலம் மட்டுமே நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர்.
அப்போ நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அகலம் கொண்ட இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு அடி உயரம் கொண்ட ஒரு நோக்னிஸ் எரிமலை செவ்வாய் கிரகத்தில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகேங்களா? இதெல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஹைடோல் எனும் சமூக திறன் கொண்ட மனித எந்திரத்தை அறிமுகப்படுத்திய நாடு எது? ஸோ ஹைடோல் அப்படின்ற ஒரு சமூக திறன் கொண்ட மனித எந்திரம், ஒரு ரோபோட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கொரியா. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ என்னப்பா இதில் ஸ்பெஷல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மறதி நோயுடைய வயதானவர்கள் இருக்காங்களே, வீட்டில் தனியாக இருக்கக்கூடிய அந்த மறதி நோயுடைய வயதானவர்கள் இருக்காங்களே, ஸோ அவங்களோட தனிமையை போக்குறதுக்காக இந்த ரோபோட் என்ன பண்ணணும்னா அவங்கள கூட பேசும், கதை சொல்லும், அவங்களா கூட வந்து பார்த்தோன்னா பாட்டு பாடும், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு அந்த முதியோர்கள் வந்து பார்த்தோன்னா அவங்க தனிமையாக இருக்கிற ஃபீல் வர வைக்காமல் இந்த ரோபோட் வந்து பார்த்துக்கும். ஓகேங்களா? அதில் சிறப்பாக இருந்தது. அது தென்கொரியா தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து புஷ்பக் என்பது ஒரு, ஓகேங்களா? ஸோ புஷ்பக் என்பது ஒரு என்னது அப்படின்றது தான். ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்கள் நிறைய கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறக் ரெக்கைகளை கொண்ட ஒரு விண்கலம். ஓகேங்களா? ஸோ ரெக்கைகளை கொண்ட ஒரு விண்கலத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா இஸ்ரோ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த அதுக்கு பேர் தானே சொல்லியிருக்காங்க புஷ்பக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ புஷ்பக் அப்படின்னு என்னதுங்க, ரெக்கைகளை கொண்ட விண்கலம். சரிங்களா? ஸோ அப்படியே இதை ஞாபகம் வச்சுங்க. கண்டம் விட்டு கண்டம் தாக்கும் ஏவுகணை. ஸோ கண்டம் விட்டு கண்டம் தாக்கக்கூடிய அந்த ஏவுகணையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ சோதனை சோதனை பண்ணியிருப்பாங்க. சமர் டூ. ஓகேங்களா? ஸோ சமர் டூ அப்படின்ற பேரில் என்ன பண்ணியிருப்பாங்க, அதையும் பண்ணியிருப்பாங்க. இது வந்து அந்த எதிரி நாட்டோட இதுகளை வந்து கண்டம் விட்டு கண்டம் தாக்கி அழிக்கக்கூடியது. அடுத்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட அக்னி ஏவுகணை. ஓகேங்களா? ஸோ உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட அக்னி ஏவுகணை ஒன்று சோதித்து பார்த்துருப்பாங்க. அதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா திவ்யாஸ் திவ்யாஸ் திரம் திட்டம். ஸோ திவ்யாஸ் திரம் திட்டம் அப்படின்ற திட்டம் மூலமாக இந்த அக்னி ஏவுகணை வந்து உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து ககன்யான் திட்டம், இது நம்மளுக்கு தெரியும். ஸோ விண்வெளிக்கு வந்து மனிதர்கள் அனுப்புறதுக்காக ஏற்படுத்தியுள்ள திட்டம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். இதுவும் ரொம்ப ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுங்க. சர்வதேச வானியல வானியல் ஒன்றியம் ரெண்டாயிரத்தி ஐந்து இஎக்ஸ், ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி அஞ்சு இஎக்ஸ் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு எனும் குறுங்கோளுக்கு யாருடைய பெயரை சூட்டியுள்ளது? ஸோ யாரோட பெயரை வந்து சூட்டியிருக்காங்க அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. யாருங்க? ஜெயந்த் மூர்த்தி. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜெயந்த் மூர்த்தி அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று கிட்டத்தட்ட நாசாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒர்க் பண்ணியிருப்பார், நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருப்பாரு. So two one five eight eight four அப்படின்ற ஒரு சிறு குறுகோலையும் சிறுகோலையும் வந்து என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அதனால் அந்த குறுங்கோலுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, two one five eight eight four Jayant Murthy அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, பேர் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இப்போ கண்டறியப்பட்ட அந்த குறுங்கோல் என்னடானா ரெண்டாயிரத்தி ஐந்து இஎக்ஸ் டூ நைன் சிக்ஸ் அப்படின்ற குறுங்கோலுக்கு யாரோட பேர் வைக்கப்பட்டிருக்கு, two one five eight eight four Jayant Murthy அப்படின்ற பெயர் வந்து என்ன பண்ணப்பட்டுள்ளது, வைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இவர் வந்து இந்தியாவை சேர்ந்தவர். ரொம்ப முக்கியமான கேள்வி, நல்லா ஞாபகம் வச்சுங்க.
அடுத்து உலக காற்று தர குறியீட்டில், ஓகேங்களா? பாருங்கள், உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று வந்து எந்த இடத்துல தரமாக இருக்குது அப்படின்ற குறியீடு வந்து என்ன பண்ணுறாங்க, வெளியிட்டாங்க. காற்று தர குறியீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாசுபட்ட நகரங்களா, ஸோ மாசுபட்ட நகரமாக அறியப்பட்டுள்ளது. இந்தியாவில் மாசுபட்ட நகரமாக வந்து எதை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் மாசுபட்ட நகரமாக சொல்லக்கூடியது, இந்த இந்த வினாவை நீங்கள் ரொம்ப நல்லா உன்னிப்பாக கவனிக்கணும். மாசுபட்ட நகரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தோன்னா பெகுசராய். ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பெகுசராய் எங்கப்பா இருக்குது? பீகாரில் தாங்க இருக்குது. ஸோ பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து பெகுசராய். அந்த பெகுசராய் தான் இந்தியாவிலேயே மாசுபட்ட நகரமாக அறியப்படுகிறது. ஓகேங்களா? இதே மாசுபட்ட தலைநகர் அப்படின்னு கேட்டாங்கன்னா புதுடெல்லி. இந்த வார்த்தை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, மாசுபட்ட தலைநகர். ஸோ உலக அளவிலே மாசுபட்ட தலைநகர்னா புதுடெல்லி தாங்க. அப்போ இந்தியாவிலையும் அது அடங்கிடும். அப்போ உலக அளவில் மாசுபட்ட தலைநகராக அறியப்படுவது புதுடெல்லி. ஸோ இந்தியாவிலையும் இந்தியாவிலையும் மாசுபட்ட தலைநகர்னு கேட்டாங்கன்னா புதுடெல்லி. சப்போஸ் மாசுபட்ட நகரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெகுசராய். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கவுகாத்தி வந்து இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ பெகுசராய் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஆற்றுக்கால் பொங்கல் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? பாருங்க, இந்த திருவிழா சார்ந்த தகவல்களும் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆற்றுக்கால் பொங்கல் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. ஓகேங்களா? ஏன்னா திருவனந்தபுரம். ஓகேங்களா? ஸோ திருவனந்தபுரத்தில் இந்த பகவதி அம்மன், ஆற்றுக்கால் பகவதி அம்மன் அப்படின்ற ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் கொண்டாடப்படக்கூடிய திருவிழா தான் இந்த ஆற்றுக்கால் பொங்கல் திருவிழா. ஓகேங்களா? இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது பெண்களின் சபரிமலைன்னு அழைக்கப்படுதுங்க. ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே முழுக்க முழுக்க பெண்கள் தான் வந்து கலந்துப்பாங்க. ஸோ உலகத்திலேயே அதிகமான பெண்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு திருவிழா எதுன்னு கேட்டாலும் இந்த ஆற்றுக்கால் பொங்கல் திருவிழா எங்கே நடக்குதுன்னா திருவனந்தபுரத்தில் கேரளாவில் தான் வந்து நடைபெறுது. பகவதி அம்மன் பெண் பெண் தெய்வத்துக்கு வழிபடக்கூடிய அந்த திருவிழாங்க. ஓகேங்களா? ஸோ பெண்களோட சபரிமலைன்னு அழைக்கப்படுது. அடுத்து பொது மற்றும் தனியார் சொத்து மீட்பு மசோதாவை உத்தரகாண்ட் எத்தனையாவது மாநிலமாக மசோதா இயற்றியுள்ளது? பாருங்க, பொது மற்றும் தனியார் சொத்து மீட்பு மசோதா. அதாவது சில வன்முறைகள் ஏற்படுறப்ப என்ன பண்ணுறாங்க, இந்த பொது பொருட்களாக இருக்கட்டும் தனியார் சொத்துக்களாக இருக்கட்டும் அதை என்ன பண்ணிடுறாங்க, சேதப்படுத்திடுறாங்க. ஓகேங்களா? அப்போ அது யார் சேதப்படுத்துகிறாங்களோ அந்த சேதப்படுத்துவங்களே என்ன பண்ணணும், அந்த பொருளை சரி செய்யறதுக்கு வந்து என்ன பண்ணணும், பொறுப்பேற்கணும் அப்படின்ற அந்த மசோதா தான் என்னன்னு சொல்கிறாங்க, தனியார் சொத்து மீட்பு மசோதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த உத்தரகாண்ட் வந்து சமீபத்தில் என்ன பண்ணாங்க, அதுக்கான மசோதா வந்து பாஸ் பண்ணாங்க. அது எத்தனையாவது மாநிலமாக வந்து மசோதா பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது மாநிலம். அப்போ முதல் ரெண்டு மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது மாநிலம் ஹரியானா. ரெண்டாவது என்ன பண்ணியிருக்காங்க, ஹரியானா தான் வந்து பார்த்தீங்கன்னா மசோதா பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ முதல்ல உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, உத்தரகாண்ட் வந்து மூணாவது மாநிலமாக மசோதாவை பாஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஷாபூர் கண்டி அணை திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? பாருங்க, ஷாபூர் கண்டி அப்படின்ற அந்த அணை திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஏன்னா ஜம்மு காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர் அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் நீங்கள் ஜம்மு காஷ்மீர் சார்ந்த தகவல்களை நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப உன்னிப்பாக படிக்கணும். ஸோ ஜம்மு காஷ்மீரில் தான் ஷாபூர் கண்டி அணை திட்டம் வந்து எந்த ஆற்றுக்கரையில்னா ரவி. ஓகேங்களா? ஸோ இந்த ராவி ஆற்றங்கரை க ஆற்ற ஆற்றுக்கிடையே தான் என்ன பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த அணை உருவானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராவி ஆற்றோட நீரை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அதிக அளவில் வந்து பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ ஜம்மு காஷ்மீர் ராவி ஆற்றுக்கிடையே தான் வந்து உற்றுள்ளது. எங்கே கேட்கலாம், எந்த மாநிலம்னு கேட்கலாம், எந்த ஆற்றுக்கிடையே கட்டப்படுதுன்னு கேட்கலாம், ராவி ஆறு. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின், பொருந்தாதது எது? ஓகேங்களா? இது நாலுமே ரொம்ப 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 முக்கியமானதுங்க, ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். உலக சிட்டுக்குருவி தினம் மார்ச் இருபது, உலக வன தினம் மார்ச் இருபத்தி ஒன்று, உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு, உலக வானிலை தினம் மார்ச் இருபத்தி நான்கு. ஸோ இதில் பொருந்தாதது நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதில் தவறாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா டி தாங்க தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா உலக சிட்டுக்குருவி தினம் மார்ச் இருபது கரெக்டு தான், உலக வன தினம் காடுகள் தினம் மார்ச் இருபத்தொன்று கரெக்டு தான், தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு கரெக்டு தான், உலக வானிலை தினம் என்னைக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உலக வானிலை தினம் மார்ச் இருபத்தி மூன்று. ஓகேங்களா? ஸோ இருபத்தி மூணு வந்திருக்கணும். காசநோய் தினம் என்னதுங்க, உலக காசநோய் தினம் தான் மார்ச் இருபத்தி நான்கு. அப்போ நீங்கள் அப்படியே இதை ஞாபகம் வச்சுங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், சிட்டுக்குருவி என்ன பண்ணிச்சுங்க, காட்டுக்குள்ளே போச்சு, தண்ணி தாக எடுத்ததால் காட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணுச்சு, தண்ணி குடிச்சிச்சிங்க. காட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணுச்சு, தண்ணி குடிச்சிச்சு. தண்ணி குடிச்சதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கு மயக்கம் வந்து வானத்தை பார்த்தா போல் விழுந்துச்சு. ஓகேங்களா? என்னடான்னு பார்த்தா அதுக்கு காசு நோய். அவ்வளோதான் இந்த ஸ்டோரி நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இருபது சிட்டுக்குருவி காட்டுக்கு போச்சுன்னு சொன்னால் இருபத்தொன்று, தண்ணி குடிச்சிச்சின்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு, மயக்கம் போட்டு வானத்தை பார்த்தா போல் விழுந்துச்சுன்னு சொன்னால் வானிலை தினம், அடுத்து காசு நோய் வந்துச்சுன்னு சொன்னால் இருபத்தி நாலு காசு நோய். ஓகேங்களா? அப்படி நீங்கள் ஒரு பல்காக ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்காது. சரிங்களா? சரி, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின் பாருங்கள். தனக்கென்று மாநில அரசிற்கு சொந்தமான, ஐயோ கொஸ்டின் கம்ப்ளீட் ஆகலைங்க. ஓகேங்களா? தனக்கென்று மாநில அரசிற்கு சொந்தமான ஒரு ஓடிடி தளம். ஓகேங்களா? ஸோ தனக்கு மாநில அரசு என்ன பண்ணியிருக்கு, ஒரு ஓடிடி தளத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சி ஸ்பேஸ் அப்படின்ற அந்த ஓடிடி தளத்தோட பேர் என்னதுங்க, சி ஸ்பேஸ் அப்படின்ற ஓடிடி தளத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த மாநிலம் அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? கொஸ்டின் கம்ப்ளீட் ஆகல கைஸ், அதனால தான் இங்கே நான் சொல்லிட்டேன். தனக்கென்று மாநில அரசிற்கு சொந்தமான ஒரு ஓடிடி தளத்தை சி ஸ்பேஸ் எனும் ஓடிடி தளத்தை ஏற்படுத்தியுள்ள மாநிலம் எது? ஸோ குஜராத், மகாராஷ்டிரா, கேரளா, தெலுங்கானா. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். சரி, இது வெற்றிகரமாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த டென் கொஸ்டின் ஒரு ரிவிஷன் போல் வேகமாக உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். இது உங்களுக்கு இன்னும் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரிவிஷன் பண்ணுறது. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இந்தியாவில் இந்திராவதி நடவடிக்கை வந்து ஹைத்தி நாட்டோட தொடர்புடையது. வாழை இலை நார் கொண்டு கட்டுப்படும் துணி வந்து அசாம் தொடங்கியிருக்காங்க. இருபத்தாறு இருபத்தொம்பதாயிரத்தி அறுநூறு அடி உயரம் கொண்ட நோக்கி சிறுமலை செவ்வாயில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ஹைடோஸ் எனும் சமூகத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தென்கொரியா நாடு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. புஷ்பக் அப்படின்றது ரெக்கைகளை கொண்ட விண்கலம். சர்வதேச வானியல் ஒன்றியம் வந்து பார்த்தோன்னா யாரோட பேர் சூட்டிருக்காங்க? ஜெயந்த் மூர்த்தி அப்படின்ற பேரை தான் வந்து அந்த குறுங்கோளுக்கு சூட்டிருக்காங்க. உலகத்தர குறியீட்டில் மாசுபட்ட நகரமாக வந்து பெகுசராய் தான் இருக்குது. ஆற்றுக்கால் பொங்கல் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுதுன்னா கேரளா, திருவனந்தபுரம். பொது மற்றும் தனியார் சொத்து மீட்பு மசோதா வந்து உத்தரகாண்ட் மூன்றாவது மாநிலமாக கொண்டு வந்திருக்கு. ஷாபூர் கண்டி அணை திட்டம் வந்து ஜம்மு காஷ்மீரில் ராவி நதி கடல் வந்து ராவி நதியில் பண்ணுறாங்க. இதில் தவறாக இருக்கிறது உலக வானிலை தினம் மார்ச் இருபத்தி மூணு வரணும். தனக்கென்று மாநில அரசுக்கு சொந்தமான ஒரு ஓடிடி தளத்தை ரிலீஸ் செய்தது எந்த நாடுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys. உன்னோட பதிவு.